இன்றைய காலத்தினுடைய மோசமான கலாச்சாரம், பெண்களுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கின்ற வெக்கமற்ற ஒரு கலாச்சாரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவுல திடீரென்று எழுந்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தாங்க. சொன்னாங்க, மாதா உன்சில லைலா மினல் ஃபித்னா, நேற்று இரவு பெரும் ஃபித்னா, பெரும் குழப்பம் ஒன்று இந்த பூமியிலே இறங்கி விட்டதுன்னு சொன்னாங்க. பிறகு சொன்னார்கள், இந்த அறையிலே தூங்கி கொண்டிருக்கிற பெண்களை எல்லாம் எழுப்புங்கள் என்று சொன்னாங்க. எல்லாம் சொல்லிவிட்டு சொன்னாங்க, நான் நரகத்தில் பார்க்கிறேன், இந்த உலகத்தில் ஆடை அணிந்தவர்கள், ஆடை அணிந்த சில பெண்கள் இருப்பாங்க, காசியா உடம்புல ஆடை இருக்கும், ஆரியாத், ஆனால் அவர்கள் நிர்வாண பெண்கள். ஒரு ஆடை எந்த நோக்கத்திற்காக அணியப்படுகிறதோ அந்த நோக்கத்தை அந்த ஆடை நிறைவேற்ற தவறினால் ஆடை இருந்தும் ஆடை இல்லாததை போல. ருப்ப காசியாத்தின் ஆரியா, சில பெண்கள் ஆடை அணிஞ்சிருப்பாங்க, நிர்வாணமாக இருப்பாங்க. இந்த ஹதீஸுக்கு பல விளக்கங்கள் சொன்னாங்க. ஆடை அவர்கள் முழுமையாக அணிஞ்சிருக்க மாட்டாங்க, உடம்புல பல பகுதி தெரியும். பெண் என்றாலே முழுசா மறைக்கப்பட வேண்டியவள், அல் மர்அத்து அவுரா, பெண்கள் முழுசா மறைக்கணும். அதெல்லாம் இன்றைக்கு மீறப்படுகிற மோசமான கலாச்சாரம் முஸ்லிம்கள்ட்டையும் வர்றதுனால தான் இந்த அழிவுகளை நம்ம பார்க்குறோம். உலகத்தில் அல்லாஹ் நம்ம வந்து நன்மைகளுக்கு சாட்சிகளாக ஆக்கியிருக்கிறான், தீமைகளை எதிர்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறான். ஆனால் இந்த சமுதாயமே அந்த தீமைகளுக்கு பலியாகிவிட்டால் உலகத்தில் எங்கிருந்து நன்மை எதிர்பார்க்க முடியும்? அதனால தான் உலகம் முழுக்க இந்த குழப்பங்களும் பேரழிவுகளும் ஒவ்வொரு ஆண்டும் நடந்து கொண்டே இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த நேரத்தில் நாம் அந்த மக்களுடைய விஷயத்தில் ஆறுதல் தான் நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும், உதவிக்கரம் நீட்ட முடியும். ரெண்டு விஷயங்கள், ஒன்று ஆறுதல், பாவ மன்னிப்பு, உதவி. இந்த மூன்று விஷயங்கள் தான் நாம் அவங்களுக்கு சொல்லணும். நாம் இதை படிப்பினையாக எடுக்கணும். இப்போ அந்த மக்களுடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றிலும் நடந்த சோகங்களை பார்த்தோம்னா, பிள்ளைகளை இழந்து பெற்றோர்கள் தனித்து விடப்பட்ட நிலை, பெற்றோர்களை இழந்து பிள்ளைகள் தனித்து விடப்பட்ட நிலை, ஒரே குடும்பத்தில் எல்லோருமே மரணித்த நிலை என்று பலவிதமான நாம் செய்திகளை, துன்பங்களை நம்ம பார்க்குறோம். இது ஒரு சோதனை தான் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் சோதனை. மறுமையை நம்பாதவர்களுக்கு தண்டனை, இதை நாம் சொல்லித்தான் ஆகணும். எனவே இந்த நேரத்தில் முஸ்லீம் அல்லாத மக்கள் யார் இங்கே அதிகமாக இறந்தாங்க? சில விஷமிகள், இங்கே மத அடிப்படையில் இந்த நாட்டை துண்டாட நினைக்கிற விஷமிகள் அதையும் அப்படி என்ன செய்கிறாங்க, பரப்புறாங்க. வயநாடுங்கிறது ஒரு குட்டி பாகிஸ்தான், அது அதனால செத்துட்டு போகட்டும் என்று அல்லாஹ் மீது அவர்களுடைய அல்லாஹுடைய அதாப் இறங்கட்டும், அல்லாஹுடைய சாபத்திற்குரியவர்கள் அவர்கள். இந்த நிகழ்ச்சியை கூட அப்படி மத அடிப்படையில் ஒரு கூட்டம் பிரிக்கலாம், அது வந்து குட்டி பாகிஸ்தான் சொல்லி. உண்மை என்ன?
எல்லா தரப்பு மக்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நாம் அப்படி பிரிக்கல, எல்லா தரப்பு மக்களும். நாம் அங்கு பாதிக்கப்பட்ட முஸ்லீம் அல்லாத அந்த மக்களுக்கு சொல்றது என்ன? இந்த உலகத்தை படைத்த ஒரு ஹாலிக் இருக்கிறான், அவன் ஏகனாக இருக்கிறான், அவனுக்கு அடிபணிவதில் தான் இந்த பூமியில அமைதி இருக்குது, அவனுடைய கட்டளையை பின்பற்றுவதில் தான் இந்த பூமி நிம்மதியாக இருக்க முடியும், இல்லைன்னா இது போன்றவைகள் நடக்கும் என்கிற ஒரு தாவாவுடைய ஒரு அழைப்பு பணியை செய்ய வேண்டிய தருணம் இது. நாம் இந்த நேரத்தில் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் என்கிற இந்த மதவாத பாகுபாட்டை நாம் எடுத்து சொல்ல போறதுல எல்லாருக்குமே அல்லாஹுடைய அருளின் மீதான நம்பிக்கை ஏற்படுத்துகிற நேரம். அந்த அடிப்படையில் குழந்தைகள் அடிச்சுட்டு போனதையெல்லாம் பார்த்தவர் பார்த்ததை சில பேர் சொல்றாங்க, இந்த குழந்தைகளுடைய சத்தம் அவங்களுடைய கதறலை எல்லாம் நாங்கள் கேட்டோம்னு சொல்றாங்க. எத்தனையோ குழந்தைகள் இறந்து போயிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர் இருக்க பிள்ளைகள் இறந்து போனா அதனுடைய சவாபை நிறைய சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. பெற்றோர் இருக்கிறாங்க ஹயாத்தா, பிள்ளைகள் முன்கூட்டி இறந்துட்டாங்கன்னா அந்த பிள்ளைகள் இந்த பெற்றோரை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லாமல் விடவே மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னா குறை மாத கற்பத்தில் சில குழந்தைகள் இறந்து போயிடும். குறை மாதத்தில் அந்த குழந்தையை பற்றி ஒரு ஹதீஸில் பெருமானார் சொல்லுவாங்க, அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அவங்க செய்த பாவத்திற்காக நரகம் முடிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த குறை மாத இந்த கற்பம் இருக்கு இல்லையா, அது அல்லாஹ்விடத்துல போய் மன்றாடும், என்னுடைய பெற்றோர்களை நரகத்திலிருந்து விடுவித்து சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி. இப்போ அல்லாஹ் அந்த குறை மாத அந்த சிசுவை பார்த்து சொல்லுவான், ஐயுஹல் முராகிமு ரப்பஹு அத்ஹில் அபவைக்கல் ஜன்னா, தன்னுடைய பெற்றோருக்காக வாதாடுகின்ற இந்த குறை மாத சிசுவே உன் பெற்றோர்களையும் சொர்க்கத்துக்கு அழைத்து செல் என்று அல்லாஹ் சொல்லுவான். பெருமானார் சொன்னாங்க, இந்த குறை மாத சிசுவில் இறந்து விட்ட அந்த குழந்தை கூட தன் பெற்றோர்களை தொப்புள் கொடியோடு சொர்க்கத்துக்கு சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் என்று சொல்லுவாங்க. ஒரு குழந்தை இறந்தாலும் சரி, ரெண்டு குழந்தை இறந்தாலும் சரி, அவங்களுக்கு சொர்க்கம் வாக்களிக்கப்பட்டது முஸ்லிம்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சொர்க்கத்திற்குரிய மக்கள். இந்த இடத்துல நாம இந்த குழந்தைகள் விஷயத்துல நடக்கிற தவறையும் பார்க்கணும். ஒரு பக்கம் உலகத்துல மலட்டுத்தன்மை, திருமணமாகி பல்லாண்டுகள் குழந்தை இல்லாத சூழ்நிலை. இன்னொரு பக்கம் குழந்தைய அழிக்கிறது, நாலு மாசத்துக்கு முன்னால அழிக்கிறது பாவம். அதுல பல படித்தரங்கள் இருக்குது, நம்ம அந்த சட்டத்துக்குள்ள வரல. நாலு மாசம் ஆயிட்டா உயிர் ஊதப்பட்ட பிறகு அந்த குழந்தையை கொல்றது ஹராம், அந்த சிசுவை அழிக்கிறது ஹராம். அந்த குழந்தை குறித்து மருத்துவர்கள் ஆயிரம் சொல்லலாம், உயிர் ஊதப்பட்ட பிறகு அந்த குழந்தையை அழிக்கக்கூடாது. மருந்து சாப்பிட்டோ அல்லது வேறு ஏதாவது வைத்திய முறைகளை கொண்டோ நான்கு மாதத்திற்கு பிறகு ஒரு அந்த சிசுவை அழிக்கக்கூடாது. அப்படி மீறி அழித்தா, ஞாபகம் வச்சுக்கோங்க, மீறி அழிச்சா அதுக்கு மார்க்கத்தில் பரிகாரம் கொடுக்கணும்.
பரிகாரம் இருக்கு மார்க்கத்தில். ஏன்னா அது ஒரு உயிர். ஒரு மனுஷனை, உயிரோடு இருக்கிற மனுஷனை கொன்னா அதுக்கு மார்க்கத்தில் சில நஷ்ட ஈடுகளும் இழப்பீடுகளும் இருக்குது. அதே மாதிரி தான் வயிற்றில் இருக்கிற சிசு இருக்கு இல்லையா, அந்த சிசுவை கொன்னாலும் மார்க்கத்தில் அதுக்கு இழப்பீடு இருக்குது. அந்த சிசுவை கொன்னா அதுக்கு என்ன இழப்பீடு கொடுக்கணும்னு சொன்னால், அந்த காலத்தில் ஒரு அடிமை, ஆண் அடிமை அல்லது பெண் அடிமை பரிகாரமாக கொடுக்கப்படணும். அடிமைகள் இல்லைன்னு சொன்னால் இறந்து போன அந்த சிசுவுக்காக அஞ்சு ஒட்டகம் கொடுக்கணும், ஐந்து ஒட்டகங்கள் கொடுக்கணும். இப்போ இந்த கற்பத்தை கலைக்கிற பெண்கள் அதற்கும் பரிகாரம் இந்த நஷ்ட ஈடு சொல்லப்பட்ட நஷ்ட ஈடை கொடுத்தாகணும். ஒரு பக்கம் இறந்தால் எவ்வளவு சிறப்புன்னு சொல்லுகிற மார்க்கம், கருவில் இருக்கிற குழந்தையை அழித்தால் அதற்கு தண்டனையும் மார்க்கம் சொல்லுது. ஆக இப்படி பல வகையான இந்த பாவங்கள் செய்திருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் அல்லாஹ்வுடைய வேதனையும் பல ரூபத்தில் வருது. நாம் எந்த தவறுகளை எப்படி செய்கிறோமோ அல்லாஹ்வும் அதே ரீதியில தான் தண்டிப்பான். ஜஸாஉ செய்யிஅத்தின் செய்யிஅத்தும் மிஸ்லுஹா. நீங்கள் எந்த வகை பாவம் செய்கிறீங்களோ தண்டனை அதே வகையில தான் இருக்கும்.